ஒரு வழியா நல்லரசு அவன் வேலையெல்லாம் முடிச்சு அவன் வீட்டுக்கு வந்தான். அப்பாடா செம வேலை, படுத்தோடனே தூக்கம் வந்துடும் எப்படி இருந்தாலும். ஆமாம், நம்ம பையன் சோமு எங்க? சோமு, 1 + 1 = 2, 2 + 2 = 4. ஓ, பையன் ஹாலில் தான் படிச்சிட்டு இருக்கானா? சோமு, மணி ஆயிடுச்சு, தூங்க வரலையா நீ? அப்பா அப்பா, நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்களோட படுத்துக்கட்டுமா? என் ரூமில் ஒரே கொசுக்கடியாக இருக்குது, அதனால நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்களோட படுத்துக்கட்டுமா? சரிப்பா, ஆனால் மேலே மட்டும் கால் போடக்கூடாது என்ன, சரியா? இரு, நான் உனக்கு நைட்டு தண்ணி குடிப்பல, நான் வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு வரேன். சேட்டை பண்ணாமல் இருக்கணும், சரியா? சரிப்பா. இப்படி சோமுக்கு நல்லரசு தண்ணி பாட்டில் எடுக்க போன கேப்பில் சோமு ஒரு திட்டத்தை தீட்டுறான். என் அப்பாவைய மாட்டி விடலான்னு அந்த மருதும் ராயனும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நடக்குமா? ச்சே, இதுக்கு ஒரு திட்டம் நான் பக்காவாக வச்சிருக்கேன். இன்னைக்கு நைட்டு தான் நான் அவனோட திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணலான்னு இருந்தானோ, பார்த்துக்கிறேன் நான் அவனோட. சரி சரி, அப்பா வரதுக்கு நல்ல பிள்ளையாட்ட தூங்குற மாதிரி தூங்கிடுவோம். அப்பாடா, பையன் அதுக்குள்ளே தூங்கிட்டான் போல. சரி, இதை வச்சுட்டு நம்மளும் படுப்போம். ஐயோ, பையன் எந்திரிச்சிட்டான் போல. அச்சோ, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். சரி, நம்மளும் தூங்குவோம். பாடா, அப்பா தூங்கிட்டார். இப்போ அந்த ராயனும் மருதும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். தலைவர், அந்த பணமூட்டை இந்த வீட்டில் எந்த அறையில் வைக்கலாம்? சமையல் அறையில் வைப்போண்டா ராயன். சரிங்க தலைவர், அப்படியே பண்ணலாம் வாங்க. ஆனால் இந்த வீட்டில் எந்த வழியாக போகலான்னு தெரியல, எல்லா சைடும் அடைச்சி வச்சிருக்கானுங்களே. ஓட்டை பிரித்து இறங்கிட வேண்டியதாண்டா. அப்படியே தலைவரே. டேய், என் மூஞ்சியை பார்க்காம எங்கே ஒளிச்சு வைக்கலான்னு பாடுறா. ஆ அப்படியே தலைவர், அப்படியே தலைவர். இந்த பார்க்குறேன், இந்த பார்க்குறேன். எங்கே வைக்கலாம்? ஆ தலைவர், இங்கே ஒரு கபோர்டு இருக்குது, இதுக்குள்ளே வச்சிடலாம் தலைவரே. இன்னைக்கு அந்த நல்லரசு கையும் களவும் நாளைக்கு பஞ்சாயத்தில் மாட்ட போகிறோம். சரி பாஸ், வெரசா வச்சுட்டு நம்ம கிளம்புவோம், எந்திரிச்சிட போகிறாங்க எல்லாரும். அதுவும் சரிதான், வெரசா வச்சுட்டு வெரசா கிளம்புவோம். இந்த வீட்டில் ஒரு குடிச்சாத்தான் இருக்குது, அது நம்மளை பார்த்துருச்சுன்னா அது வேற பெரிய பிரச்சனையாயிரும். ஓஹோ, இங்கே தான் வைக்கிறீங்களா? ரைட்டு, காலையில் பார்த்துக்கலாண்டியோ பஞ்சாயத்தில் உங்களை. உனக்கு ஏதாவது சத்தம் கேட்டுச்சாடா? எதுவும் இல்லையே தலைவரே. சரி சரி, இதை வச்சுட்டு நம்ம கிளம்புவோம் வாங்க. இந்த மாதிரி ராயனும் மருதுவும் நல்லரசு வீட்டில் அவருக்கே தெரியாமல் இந்த பணத்தை அங்கே உள்ள சமையல் அறையில் வச்சுட்டு போயிட்டாங்க. இதை சோமு பார்த்துட்டான். அடுத்த நாள் பாலா திட்டம்படி வந்துட்டு ஊர் ஃபுல்லாக தபாரம் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான், அவன் பணத்தை காணோன்னு சொல்லிட்டு. ஐயையோ என் பணத்தை காணோமே, ஐயையோ என் பணத்தை காணோமே.
என்னப்பா ஆச்சு பாலா? ஏன் அழுதுட்டு இருக்க? என்னாச்சு? என்ன நடந்துச்சு?
ஒன்றும் இல்லைங்கய்யா, என் பொண்ணுக்கு கல்யாண செலவுக்குன்னு சொல்லி 80,000 வச்சுருந்தேன். அதை காலையில் எந்திரிச்சு பார்த்தா கபோர்டெல்லாம் காணோம். எங்கே எதை திருட்டு போய் திருடிட்டு போனான்னு தெரில.
என்னப்பா சொல்ற? 80,000 ரூபாய காணோமா? சரிப்பா சரிப்பா, பஞ்சாயத்தை கூட்டலாம். உங்க பணம் எங்கேயும் போயிடாது, கிடச்சிரும், அழாத.
ஐயோ, 80,000 பணம் போச்சே, என் பொண்ணுக்கு செலவாக வச்சுருந்த காசு போச்சே. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கும்போது தான் பாலா வீட்டில் வேலை செய்கிற முத்து வந்தாங்க. ஐயா, நம்ம வீட்டில் அந்த 80,000 பணத்தை திருடினது வேற யாரும் இல்லை, அந்த நல்லரசு தான். நான் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன்யா.
என்னப்பா சொல்றீங்க? நல்லரசுவா? வாய்ப்பே இல்லை. அவன் அப்படி பண்றவன் கிடையாது. நீ வேற யாரையோ பார்த்துட்டு நல்லரசுன்னு சொல்லிட்டு இருக்க. முட்டாள்
இப்படி சொன்ன உடனே அந்த முதியவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. முத்துவை திட்டாரு.
முத்து, உன் வாய்க்கு வந்தபடிலாம் பேசாத. நல்லரசு எவ்வளவு நல்லவன் இந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். நீ சொல்லி ஒன்னும் தெரியணும்லாம் இல்ல.
நான் ஒன்றும் என் வாய்க்கு வந்தபடிலாம் சொல்லலை, என் ரெண்டு கண்ணால பார்த்ததை நான் சொல்றேன்.
நானும் சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப சொன்னதை சொல்லிட்டு இருக்க.
இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஊர் வழக்கப்படி எந்த ஒரு பிரச்சனைனாலும் பஞ்சாயத்து கூட்டுறது வழக்கம். அதே மாதிரி கூடுச்சு. அமைதியா இருங்க சொல்றேன்ல, நான் தான் வந்து வழக்கு விசாரிக்க போறேன்ல, அப்புறம் என்ன அமைதியா இருங்க, அப்புறம் என்ன அமைதியா இருங்க. பஞ்சாயத்து ஆரம்பிக்கட்டும். பாலா, உன்னோட தரப்பு விவாதத்தை ஆரம்பிப்பா. ஐயா, என்னோட பொண்ணு கல்யாணத்துக்காக வச்சிருந்த 80,000 பணத்தை இந்த நல்லரசு திருடிட்டாங்கய்யா. அதுக்கு சாட்சி என் வீட்டில் வேலை பார்க்குற முத்து தான் பார்த்துருக்கான் இவன் ராத்திரி திருடிட்டு போனதை. ஆமாங்க ஐயா, இவர் ஓட்டை பிரித்து இறங்குனதை நான் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன். நல்லரசு மாமாவா இப்படி பண்ணது? பணத்துக்காக நல்லரசு அண்ணா என்ன இப்படி பண்ணிட்டாருச்சா?
வாய்க்கு வந்தபடிலாம் யாரும் இப்படி பேசாதீங்க.
அமைதியா இருங்க, நான் தான் விசாரிச்சிட்டு இருக்கேன்ல, அமைதியா இருங்க. நல்லரசு, உன் தரப்பு வாதத்தை சொல்லுப்பா. ஐயா, இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்கய்யா. நான் இந்த ராத்திரி என்னோட பையன் சோமு கிட்ட பேசிட்டு தூங்கினவன் தான். காலையில தான் எந்திரிச்சேன். காலையில பார்த்தா இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு என் மேலே வச்சிருக்காங்க ஐயா. நான் சத்தியமாக சொல்கிறேன், அந்த பணத்தை நான் திருடலைங்கய்யா. என்னப்பா நல்லரசு, காலையில நல்ல வேஷம், ராத்திரி வந்து திருட வேஷமா?
ஏ மருது, வந்தேன்னா பாத்துக்க, பல்லுகள்லாம் உடஞ்சிரும் பாத்துக்க. நல்லரசு பத்தி அப்படி பேசுனேன்னா வச்சுக்குவேன்.
அதான் சாயம் வெளுத்துருச்சே, இனி வந்து பல்ல உடச்சா என்ன கல்ல உடச்சா என்ன? அமைதியா இருங்கப்பா, நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கேன்ல. நல்லரசு, நான் திரும்ப கேட்குறேன், நீ அந்த பணத்தை திருடுனியா இல்லையா? ஐயா, நான் உண்மையாக தான் சொல்கிறேன், அந்த பணத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கய்யா. என் பையன் சோமு கிட்ட பேசிட்டு தூங்கினவன் தான். ஆமாம், என் பையன் சோமு எங்க? சோமு சோமு எங்கடா போன? இப்படி சூடு பறக்க பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு குரல் அங்கேருந்து அப்பா அப்படின்னு. வேற யாரு, நம்ம சோமு தான். அப்பா சோமு. தலைவரை தீர்ப்பு எதுவும் சொல்லிடாதீங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு வெளிவர்றதுக்கு உண்மை. நீ என்னப்பா புதுசாக கொண்டு வந்திருக்க? குடிச்சாதான் எந்த குளத்தை குழப்பம் வந்திருக்கோ. ச்சே, அதுவா தலைவரே, காணாம போன பணம் 80,000 இல்லை 1 லட்சம். என்னப்பா சொல்ற? தலைவரே, எனக்கு தெரிஞ்சு தகப்பனும் மகனும் பஞ்சாயத்தை திசை திருப்ப பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் டக்கு புக்குன்னு தீர்ப்பு சொல்லுங்க தலைவரே. கொஞ்சம் பொறுங்க ராயன் மாமா, அவர் தீர்ப்பு சொல்ல தான் போறாரு. உண்மை எதுன்னு தெரிஞ்சுட்டு தீர்ப்பு சொல்லட்டுமே. அதுவா தலைவரே, ராயன் மாமாவும் மருது மாமாவும் போன வாரம் நெக்லஸ் அடகு வைக்க போயிருக்காங்க. அடே, நெக்லஸுக்கும் இந்த பிரச்சனைக்கும் என்னடா சம்பந்தம்? சம்பந்தம் இருக்கு தலைவரே. ஏன்னா எங்க அப்பாவுக்கு வந்து முதல் மரியாதை பண்றது இந்த மருது மாமாவுக்கு பிடிக்கல, அதனாலதான் போய் நெக்லஸ் அடகு வச்சுட்டு மிச்சம் இருக்கிற காசை வந்து பாலாவுக்கு கொடுத்து பாலாவை விலைக்கு வாங்கியிருக்காரு. என்னடா சொல்ற, புரியுற மாதிரி சொல்லி தொலைடா. ஆமா தலைவரே, அவங்க ரெண்டு பேரும் வந்து சொன்ன இந்த ஊர் மக்கள் யாரும் வந்துட்டு ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்து பாலாவை வந்துட்டு பொய் சொல்ல சொல்ல வச்சிருக்காங்க தலைவரே. அதுக்காகத்தான் இவருக்கு பணம் கொடுக்கறதுக்கு இந்த நெக்லஸை வித்துருக்காங்க. அதோட ரசீது தான் இது. எங்க கொண்டா பாப்போம்.
அந்த இருக்குல்ல, அதான் அந்த ரசீது தலைவர். ஆமாம், ராயனோட கையெழுத்து தான் இருக்கு. ஏ ராயன், இப்போ உண்மையை நீ சொல்லலைன்னு வச்சுக்குவேன், உன்னைய குடும்பத்தோட இந்த ஊரை விட்டு வெளியே அனுப்பிடுவேன் பார்த்துக்க. உண்மையை சொல்லிடுறேன் தலைவரே, அந்த மருது தான் இந்த மாதிரி பண்ண சொன்ன தலைவரே. நாங்கள் சொன்ன அந்த ஊர் மக்கள் வந்து எதுவும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் பாலாக்கு பணத்தை கொடுத்து பொய் சொல்ல சொன்னோம் தலைவரே. எல்லா தடவையும் நல்லரசுக்கு தான் முதல் மரியாதை பண்ணுறதுனால ஒரு இதில் நாங்கள் இப்படி பண்ணிட்டோம் தலைவரே, எங்களை மன்னிச்சிருங்க. அநியாயமாக ஒரு நல்லவன் மேலே பழி போட பார்த்துருக்கீங்க. மருதும் சரி ராயனும் சரி, இப்பயே இந்த ஊரை விட்டு வெளியேற சொல்லி நான் கட்டளையிடுறேன். இதுதான் இந்த பஞ்சாயத்தோட தீர்ப்பு. பாலாவுக்கு 1000 ரூபாய் அபராதம் விதிக்கிறேன் பொய் சொன்ன காரணத்துக்காக. ஐயோ ரப்பர் வாய் இப்படி உளறிட்டானே. ஐயோ ஜூ. நல்லரசு நல்லவன்னு நான் தீர்ப்பளிக்கிறேன். தக்க நேரத்தில் புத்திசாலித்தனமாக செயல்பட்ட சோமுக்கு என்னோட மனமார்ந்த பாராட்டுக்கள். <laughs> நன்றிங்க ஐயா. இப்படி பஞ்சாயத்து நடந்து முடிஞ்சது. இதுல இருந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிறீங்க? நல்லரசு மாதிரி உண்மையை மட்டும் பேசணும், பொய் பேசக்கூடாதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா.
<laughs> சரிதான்.
நான் வந்து பொய் பேசினாலும் சரி, பொய் பேச தூண்டுனாலும் சரி, அவங்க ரெண்டு பேருமே பாதிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா.
கரெக்டு தான் கோட்டி.
ஏட்டி, கதை கேட்கும்போது உனக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆகலையோ? நல்ல கதைகளை கேட்கறதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண தப்பு இல்லைம்மா. எடு தோசை கரண்டிய.
உங்களுக்கு இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை வந்து கேட்கணும்னா ஸ்டோரி வெஞ்சர்ஸ் 2னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.
Bye everyone, bye.